அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொண்ட தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி என்கிற புத்தக வெளியீட்டு விழாவில் தமிழ்தாய் வாழ்த்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. சர்ச்சைக்குரிய வகையில் சீமான் பேசியிருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா கருணாநிதி அவர்களையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு முதல்வர் இன்னும் பல அரசியல் சார்ந்த கருத்துக்களையும் தெரிவித்து பெரிய ஒரு பூகம்பத்தையே கிளப்பி இருக்கிறார் என்கிற விதத்தில் தமிழ்நாடு முழுவதும் பல ஊடகங்கள் பேச தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக இருநூறு ரூபாய்க்கு வாடகையாக வேலை பார்க்கக்கூடிய பல உடன்பிறப்புகள் கதற தொடங்கி இருக்கிறாங்க. நிறைய கருத்துக்கள் சமூக வலைதளத்தில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அப்படி அண்ணன் சீமான் என்ன செய்துட்டாருன்னு இந்த அளவுக்கு இவர்கள் கூவுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. சென்னையில் நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி கடந்த ஒரு வார காலமாக நடந்துட்டு வருது. நிறைய புத்தகங்கள் வெளியிடக்கூடிய நிகழ்வுகளும் நடக்கிறது. அதில் ஒன்றாகத்தான் நேற்று அண்ணன் சீமான் அவர்கள் பங்கெடுத்து கொண்டு ஒரு புத்தகத்தையும் வெளியிடக்கூடிய நிகழ்வுல பேசுகிறாங்க. அந்த நிகழ்வு தொடங்குவதற்கு முன்னாடி தமிழ்தாய் வாழ்த்து என்கிற இடத்துல புதுச்சேரி மாநிலத்தினுடைய தமிழ்தாய் வாழ்த்தை பாடியிருக்கிறாங்க. சொல்லப்போனால் அது பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பாடிய பாடல் தான். அது தமிழர்கள் அந்த பாடலை கொண்டாடுவதற்கு என்னாலும் தயங்குவது கிடையாது. அந்த பாடல் கொண்டாடப்பட வேண்டிய பாடல் தான். குறிப்பிட்டு சொல்லப்போனால் அந்த பாடலும் தமிழ்தாய் வாழ்த்தாக இருந்திருக்க வேண்டிய ஒரு விடயம். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் திராவிடம் தன்னுடைய அதிகாரத்தை வைத்துக்கொண்டு தனக்கு சாதகமான ஒரு தமிழ்தாய் வாழ்த்தை எழுதி வைத்து தனக்கு முதன்மைப்படுத்தும் விதமாக பல பாடல்களை இன்று வரை ஒளிபரப்பு செய்து கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நாம் தமிழர் கட்சி எப்பொழுதுமே தமிழ்நாட்டில் ஒரு மாற்று அரசியலை விதைக்கக்கூடிய ஒரு அரசியல் இயக்கமாகத்தான் பயணித்துட்டு வருது. நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் முதல்ல சட்டமன்ற தேர்தலில் பங்கெடுக்கும் பொழுது தன்னுடைய ஆட்சி வரைவிலே தமிழ்தாய் வாழ்த்து என்பதற்கு பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுடைய பாடலைத்தான் நாங்கள் முதன்மைப்படுத்துவோம், அதைத்தான் நாங்கள் தமிழ்தாய் வாழ்த்தாக அறிவிக்கப்படும் என்று தன்னுடைய ஆட்சி வரைவிலே நாம் தமிழர் கட்சி அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருந்தது. அதில் கூட பலரும் கருத்து தெரிவிப்பது என்னன்னா, நாம் தமிழர் கட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகு மாற்றுவது என்பது வேறு, ஆனால் அதிகாரத்தில் இன்னொரு கட்சி இருக்கும் பொழுதும் தமிழ்நாட்டினுடைய தமிழ்தாய் வாழ்த்து என்று அதிகாரப்பூர்வமாக ஒன்று இருக்கும் பொழுதும் நீங்கள் எப்படி அந்த வாழ்த்தை புறக்கணிக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்க. நாம் தமிழர் கட்சி முதல் முறையாக இந்த நிகழ்வுல தமிழ்தாய் வாழ்த்து என்பதை வேறு ஒரு பாடலாக ஒளிபரப்பு இருக்கிறதா என்று கேட்டால் கிடையாது. இதற்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் பங்கெடுத்த நந்தன் படத்தினுடைய வெற்றி விழாவிலையும் அண்ணன் சீமான் அவர்கள் பங்கெடுக்கும் பொழுது அந்த பாடலில் வேறு ஒரு பாடல் தான் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அதே போல சமீபத்தில் நாம் தமிழர் கட்சி பங்கெடுக்கக்கூடிய எல்லா பொதுக்கூட்டத்திலையும் தமிழ்தாய் வாழ்த்து என்று தமிழர்களுக்கு சொந்தமான தமிழர்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுடைய பாடலை தான் முதன்மைப்படுத்துகிறது. அந்த பாடலை தான் ஒளிபரப்பு செய்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக நீட்சியாகத்தான் நேற்று புத்தக வெளியீட்டு விழாவில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பங்கெடுக்கும் பொழுது இதே பாடல் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுடைய பாடல் என்று இருக்கிறது. அந்த பாடல் புதுச்சேரி மாநிலத்தில் தமிழ்தாய் வாழ்த்தாக இருக்கிறது. அதனால எந்த ஒரு பிழையும் கிடையாது. ஏனால் மாற்று அரசியலை விதைக்கக்கூடிய ஒரு இயக்கம் என்பது மாற்று அரசியலை தன்னுடைய அரசியல் பயணத்திலிருந்தே தொடங்கினால்தான் அது மக்களிடையே போய் சேரும் என்பது ஒரு யதார்த்தமான ஒரு நிலை தான். அதனால நாங்கள் தமிழ்நாட்டு அரசுடைய பாடலை புறக்கணித்து இருக்கிறோம், அதை அவமதித்து இருக்கிறோம் என்றெல்லாம் கிடையாது. அண்ணன் சீமான் தமிழ்தாய் வாழ்த்து என்கிற பெயரில் திராவிட மாடல் வைத்திருக்கக்கூடிய இடத்துல அதை இகழ்ந்து பேசவும் கிடையாது. அதை யார் எழுதினாலும் அவங்களையும் புறக்கணிக்கவில்லை. இல்லை தமிழ்நாட்டு அரசையும் எந்த விதத்திலையும் கொச்சையாக பேசல. நாங்கள் ஒரு மாற்று அரசியலை வைக்கிறோம், அதனால நாங்கள் அந்த மாற்றத்தை எங்களுடைய அரசியல் பயணத்திலிருந்தே நாங்கள் தொடங்குகிறோம் என்று நாம் தமிழர் கட்சி அதை முதன்மைப்படுத்தி செய்து விட்டது. தமிழ்தாய் வாழ்த்தை அண்ணன் சீமான் அவர்கள் இவ்வளவு தூரம் புறக்கணித்து விட்டார், தமிழ்தாய் வாழ்த்தை இந்த அளவுக்கு கேவலப்படுத்தி விட்டார் சொல்லி திமுகவுடைய ஊடகங்கள், திமுகவிற்கு வாடகை வாயாக இருக்கக்கூடியவர் அனைவரும் பயங்கரமாக கொந்தளித்து எழுதுறாங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகன் கூட தன்னுடைய சமூக வலைதளத்தில் ஒரு கருத்து ஒன்றை பதிவு செய்திருந்தாங்க. ஒரு முகம் தெரியாத ஒரு வாடகை வாய் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இதுவே அண்ணன் மு க அழகிரியுடைய ஆட்சியாக இருந்திருந்தால் இந்நேரம் சீமான் அவருடைய வீடு நொறுக்கப்பட்டு இருக்கும். அதே போல டிஸ்கவரி பப்ளிஷ் அதோடைய அலுவலகமும் நேரம் எரிக்கப்பட்டு இருக்கும். என்ன ஆனாலும் சரி, அஞ்சு வருஷம் நம்ம அதிகாரத்தில் இருந்துட்டு தானே இருந்திருப்போம், கெத்தாக வாழ்ந்து விட்டு போயிருக்கலாம் அப்படின்னு அந்த கருத்தை பதிவு செய்திருந்தாங்க. யாரு? திமுகவுடைய வாடகை வாய். அப்போ நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, திமுகவை சேர்ந்தவர்கள் இது போன்ற நிகழ்வுகளுக்கு கருத்தியல் ரீதியாக பதிலடி கொடுக்க தயார் கிடையாது. நாங்கள் வன்முறையைத்தான் கையில் எடுப்போம், நாங்கள் கொலை மிரட்டல் விடுவோம் என்கிற விதத்தில் திமுக உடன்பிறப்புகள் சமூக வலைதளத்தில் இது போல பேசிக்கிட்டு இருக்காங்க. இது பத்தாதுன்னு சொல்லி பார்த்தா இந்த பேமெண்ட் ஊப்பின்னு இருக்கிறான் பாருங்க, இரநூறுவா பேமெண்ட்டில் இவன் கொஞ்சம் அதிகமான பேமெண்ட் வாங்கக்கூடிய ஆள். இவனுங்க என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா, டிஸ்கவரி பதிப்பகம் சார்ந்த புத்தகங்கள் இன்னைக்கு புத்தக கண்காட்சியில் இருக்குது, அதை அந்த நிகழ்வை விட்டு நம்ம வெளியேற்றணும், அங்கே யாரும் புத்தகம் வாங்கக்கூடாது, அதை வந்து புறக்கணிக்கணும்னு சொல்லி பைகாட் டிஸ்கவரி பப்ளிஷ் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இங்கிட்டு தொடங்கி இருக்கிறானுங்க. இது ஒன்றும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கிடையாது, மாற்ற முடியாது என்று சொல்வதற்கெல்லாம். தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கான பாடல் என்பது எல்லா பாடலும் நம்ம போற்ற வேண்டும். அப்படி தமிழருடைய இலக்கிய வரலாறுங்கிறது மிக தொன்மையானது, மிக நீண்ட வரலாறு உடையது, நிறைய பாடல்கள் இருக்குது. அதனால பல பாடல்களை அறிமுகம் செய்வதற்கான வாய்ப்புகள் இங்கே வந்து நிறையா இருக்குது. ஈவே ராமசாமின்னு ஒருத்தர் இருக்கிறார், அதான்ப்பா பெரியார். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் கடவுள் வேணாம் வேணாம்னு நான் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறேன், அப்படி இருக்கும் பொழுது நீ தமிழ் தாய்க்கு கடவுள் வாழ்த்துன்னு சொல்லி நீ உன்னத்தை கொண்டாந்து நீ வப்பியா, அது எதற்கு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டது இதே ஈவே ராமசாமி அவர்கள் தான். அது மட்டும் கிடையாது, தமிழ் தாய்க்கு என்ன பெரிய கொம்பா முளைத்திருக்கிறது என்று அன்றைய முதலமைச்சராக இருந்த இன்னைக்கு இவர்கள் எல்லாம் பேசுறாங்களே, முத்தமிழ் அறிஞர், முத்தமிழ் வித்தகர், தானே தலைவர், தன்மான தலைவர், முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா கருணாநிதி என்று அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது கேள்வி எழுப்பியது இதே ஐயா ஈவே ராமசாமி அவர்கள் தான். குறிப்பாக ஈவே ராமசாமி அவர்கள் தமிழ் மொழியை அவமதித்து இருக்கிறார் என்பது வரலாற்றில் பதிவு செய்யப்பட வேண்டிய ஒரு விடயமாக இன்னைக்கு மாறி இருக்கிறது. இன்னும் ஒரு விடயம் என்ன சொல்றாருன்னா, மொழி என்பது ஒரு தொடர்பு சாதனம் தான், அதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது, மொழி மொழி என்று ஏன் இப்படி பைத்தியக்காரத்தனமா திரியிறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வசை சொற்களை பயன்படுத்தியது யாருன்னா ஈவே ராமசாமி அவர்கள் தான். அன்னைக்கு ஆட்சியில் இருந்ததெல்லாம் இந்த திராவிட திருவாளர்கள். அன்னைக்கு ஈவே ராமசாமி அவர்களுக்கு எதிர்கருத்து தெரிவித்து தொடர்ந்து தன்னுடைய அரசியலை நிலைநிறுத்தி வந்தது இதே திராவிட முன்னேற்ற கழகம், இதே திராவிட திருவாளர்களும் தான். ஈவே ராமசாமி அவர்கள் தமிழ்தாய் வாழ்த்தையும் தமிழர்களையும் தமிழ் மொழியையும் கொச்சையாக பேசியதையெல்லாம் மறந்து விடுவார்களாம். ஆனால் உண்மையிலேயே தமிழ் மொழிக்கும் தமிழர்களுக்கும் தமிழர் என்கிற தேசிய இனத்திற்கான ஒரு அரசியல் உருவாக வேண்டும், தமிழ்தாய் வாழ்த்து என்பது எங்கள் பாவேந்தர் பாரதிதாசன் பாடிய பாடல் இருக்க வேண்டும் என்று முன்னிறுத்தி வலியுறுத்தி அதற்கான மாற்ற ஒரு பயணத்தை தொடங்கக்கூடிய நாங்கள் இன்னைக்கு இவர்களுக்கு எதிரானவர்களாக வந்து நிற்கிறோம். இப்பவும் சொல்றோம், நாம் தமிழர் கட்சி அதிகாரத்திற்கு வரும் பொழுது தமிழ்தாய் வாழ்த்து என்பது மாற்றப்படும். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்கிற பாடல் தமிழ்தாய் வாழ்த்தாக அறிவிக்கப்படும் என்பதில் நாம் தமிழர் கட்சி எப்போதும் பின்வாங்க போவதும் கிடையாது, உறுதியாக இருக்கிறது. ஏனால் அதுதான் தமிழருடைய அடையாளம், அதுதான் தமிழருடைய தொன்மை, அதுதான் தமிழருடைய சிறப்பு என்கிறதை உருவகப்படுத்தும் விதமாக தமிழ்தாய் வாழ்த்து நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் வந்து தொடக்கத்தில் அவர் திராவிடத்தை ஆதரித்திருக்கிறார். அப்படிப்பட்ட பாவேந்தர் பாரதிதாசன் அவருடைய பாடலை வைத்துவிட்டு நாங்கள் மாற்று புரட்சி செய்திருக்கிறோம் சொல்லி நாம் தமிழர் கட்சி பேசிக் கொண்டு இருக்கிறதுன்னு வேற வழியே இல்லாமல் கதறி கொண்டு இருக்கிறாங்க திராவிட திருவாளர்கள். அவர்களுக்கு என்ன சொல்றோம்னா, திராவிடத்தை ஆதரித்தார் தான், அவர் மட்டும் கிடையாது, எங்களுடைய பல முன்னவர்கள் திராவிடத்தை ஆதரித்து இருக்கிறார்கள், பயணித்து இருக்கிறார்கள். ஆனால் இன்று நாங்கள் விரைவாக விழித்துக் கொண்டது போல அன்று எங்கள் முன்னவர்கள் விழித்துக் கொள்ளவில்லை. தொடர்ந்து திராவிடத்தை நம்பி ஏமாந்து பிறகு தன்னுடைய இறுதி காலத்தில் அவர்கள் அதிலிருந்து வெளியே வந்து நாம் திராவிடத்தை நம்பக்கூடாது, நம்மளுடைய பாதை தமிழ், தமிழர் என்கிற தேசிய இனம், தமிழ் தேசியம் என்கிறதா நம்மளுடைய அரசியல் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு அதற்கான கருத்துக்களையும் பாக்களையும் பாடி வைத்துட்டு போனாங்க. அப்போ இங்கே திராவிடம் என்பது ஒரு சூழ்ச்சி வலைக்குள் நம்மளுடைய முன்னவர்களை சிக்க வைத்திருக்கிறது. அந்த சூழ்ச்சிகளை மட்டுமே வரலாறாக இன்னைக்கு வெளியே உருவகப்படுத்தி இன்னைக்கு நமது முன்னாடி பல புத்தகங்களாக, பல வரலாறுகளாக, பல கதைகளாக இன்னைக்கு கட்டவிழ்த்து கொண்டிருக்கிறார்களே தவிர உண்மையான தமிழருடைய வரலாறு என்பது தமிழ் தேசியம் என்கிற ஒரு அரசியல் வரும்பொழுதுதான் அது வெளியே வரும் என்பது இன்னைக்கு மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. இதுல பல அதிமேதாவிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மார்க்சியத்தையும் பெரியாரியத்தையும் அம்பேத்கரியத்தையும் எதிர்த்து கொண்டு ஒருவன் தமிழ் தேசியவாதியாக எப்படி இருக்க முடியும் அப்படின்னு. இங்கே அம்பேத்கரையும் யாரும் எதிர்க்கலை, மார்க்ஸையும் யாரும் இங்கே எதிர்க்கலை, ஈவே ராமசாமியும் யாரும் எதிர்க்கலை. அவர் அவர்களுடைய உண்மையான அரசியல் நிலைப்பாட்டு என்னங்கிறதை மக்களிடையே இங்கே கொண்டு போய் சேர்க்கிறோம், அவ்வளவுதான். இன்றைக்கும் தமிழ்நாட்டில் அம்பேத்கர் அவருடைய அரசியல் வழி நின்று அவருடைய கருத்துக்களை எல்லா மேடைகளையும் பேசக்கூடிய ஒரு அரசியல் இயக்கம் இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். அதே போல மார்க்ஸ் அவர்களுடைய கருத்துக்களை அனைத்து மேடைகளையும் பேசக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னா அதுவும் நாம் தமிழர் கட்சி தான். ஈவே ராமசாமி அவர்களுடைய ஒத்து போகக்கூடிய சில கருத்துக்கள், அவரும் போராடினார் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அவர் மட்டும்தான் போராடினார் என்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற கருத்தை பேசுவதும் நாம் தமிழர் கட்சி தான். ஒவ்வொரு தேசிய இனத்தினுடைய உரிமைக்கு போராட முடியாத எவனும் கம்யூனிஸ்டவாதியாக இருக்க முடியாதுன்னு சொல்லி கம்யூனிசத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய லெனின் அவர்கள் தான் சொல்றாங்க, வேற யாரும் சொல்லலைங்க. இன்னைக்கு திராவிடத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடிய வாடகைகளுக்கு நேரடியாக சவால் விடுவோம். லெனின் அவருடைய கருத்தை கம்யூனிசவாதிகள் எதிர்க்கிறாங்களா, ஆதரிக்கிறாங்களா? இல்லை நீங்க என்ன சொல்ல வரீங்க? தமிழர் என்கிற தேசிய இனத்திற்கான உரிமையை பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி எந்த இடத்தில் கம்யூனிச கொள்கையை எதிர்த்து இருக்கிறது? அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்கும் பொதுவானவர்கள், அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை முன்னெடுக்கக்கூடியவர்கள். ஆனால் உங்களுடைய சுயலாப அரசியல் காண்டி நாம் தமிழர் கட்சியின் மீது பிற மொழியாளர்களுக்கு எதிரானவர்கள், பிற இனத்தவர்களுக்கு எதிரானவர்கள், மதத்திற்கு எதிரானவர்கள் என்று போது போல நீங்கள் திட்டமிட்டு அவதூறு பரப்புகிறீர்களே தவிர நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துலையும் அது போன்று நடந்து கொள்வது கிடையாது.
அப்ப இவர்களுக்கு என்ன ஒரு இங்கே அச்சம் வந்துவிட்டது என்றால், நாம் தமிழர் கட்சி தீவிரமாக எதிர்த்து கொண்டிருக்கிறது, நாம் அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம், ஆனால் நம்மளால கையாலாகாத தனத்தில் இருக்கிறோமே என்கிற ஒரு அச்சத்தின் வெளிப்பாடு, ஒரு கையாலாகாத தனத்தின் வெளிப்பாடு இன்னைக்கு அவர்கள் இப்படி கதற தொடங்கி இருக்கிறாங்க. என்ன ஒரு தைரியம்! சீமான் வந்து நம்ம அதிகாரத்தில் இருக்கும் பொழுது தமிழ்தாய் வாழ்த்து வேறு ஒன்றை பாட முடியும், பாடிவிட்டு அரசியல் செய்துவிட்டு போக முடியும். அப்ப அதிகாரத்தை வைத்திருக்கக்கூடிய நாம் ஏமாந்தவர்களா, கையாலாகாதவர்களா என்கிற ஆதங்கத்தின் உச்சம் தான் இன்னைக்கு இந்த திராவிட வாடகைகள் அனைவரும் பொங்க தொடங்கி இருக்கிறாங்க. அதனால அண்ணல் அம்பேத்கர் சொல்வது போல அனைத்து துன்பப்பொட்டுகளுக்குமான சாவி அதிகாரம் மட்டுமே. அந்த அதிகாரத்தை நோக்கி நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து பயணிக்கும், வெல்லும். உறுதியாக நாம் தமிழர் கட்சி வென்ற பிறகு தமிழ்தாய் வாழ்த்து என்பது பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாடல் என்று அதிகாரப்பூர்வமாக சொல்லும். அன்று திராவிட திருவாளர்கள் அனைவரும் அதை எதிர்த்து கதறிக்கொண்டே செல்லும் என்பது வரலாற்றில் பதிவு செய்யக்கூடிய ஆவணமாக இருக்கும்.